தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலத்தின் ஐந்தாவது வாரத்திலே ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாங்கள் ஒருவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஞாயிறு நோக்கி நடப்போம் என்ற இந்த வழிபாட்டினூடாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மகிழ்ச்சி, இந்த சந்தோஷம், இந்த களிப்பு எங்களுடைய வாழ்வில் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பது இறைவனுடைய திட்டமாக, என்னுடைய விருப்பமாக இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் அனைவரும் ஆண்டவரோடு ஒன்றித்திருக்கின்ற போது, ஆண்டவரோடு இணைந்து வாழுகின்ற போது பல கனி தரக்கூடிய மரங்களாக மாற்றப்படுகின்றோம். ஆண்டவர் கூறுகின்றார், நீங்கள் என்னோடு சேர்ந்து வாழுகின்ற போது நிறைவாக கனி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். என்னுடைய வார்த்தைகள் உங்களுடைய கேட்கின்ற போது, உங்களோடு வாழுகின்ற போது, அந்த வார்த்தைக்கேற்ற வகையிலே நீங்கள் வாழுகின்ற போது பல மடங்கு மகிழ்ச்சி பொருந்தியவர்களாக, நன்மை பொருந்தியவர்களாக வாழ்வீர்கள் என்பது என்னுடைய திட்டமாக இருக்கின்றது. அன்புமிக்கவர்களே, அதை அழைப்பு பெற்றிருக்கிற நாங்கள் தொடர்ந்தும் ஆண்டவர்களை இணைந்திருப்போம். ஆண்டவருடைய அன்பிலே நிலைத்து நிற்போம். ஆண்டவர் எப்பொழுதும் எங்களை வழி நடத்தவும் எங்களை வாழ வைக்கவும் இருக்க அவரை நோக்கி நாங்கள் மன்றாடிக்கொள்வோம். விசேஷமாக இந்த நாட்களிலே ஆண்டவர் உயிர்த்தெழுந்து எங்களோடு வாழ்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழி நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே அதை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் தொடர்ந்து இறைவனை நோக்கி நாங்கள் நடந்து செல்வோம். இறைவன் காட்டுகின்ற வழியிலே நடந்து செல்வோம். இறைவனோடு இருந்து இறைவனுக்கு சாட்சியம் வரக்கூடிய மக்களாக மாற்றிக்கொள்ள தொடர்ந்தும் இந்த வழிபாட்டிலே நாங்கள் ஆண்டவருடைய இரக்கத்தையும் வரங்களையும் வேண்டி எங்களுடைய மனங்களை மாற்றிக்கொண்டு அவரோடு கூட பயணிப்போம். ஆமென்.
எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்த நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்த நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்த நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எப்படி நான் செபிக்க வேண்டும், எதற்காக செபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. எப்படி நான் செபிக்க வேண்டும், எதற்காக செபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே.
வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிவித்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிவித்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே.
இரக்கம் வல்ல நிறைந்த ஆண்டவரே, இந்த இனிமையான நாளை தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் நீ தந்த இறை வார்த்தை பகுதிக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம் இயேசுவே. இன்றைய நாளில் திராட்சை செடி உவமையினை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மோடு இணைந்திருந்து கனி கொடுக்கின்ற மக்களாகவும் உமது சீடத்துவத்திலே நாங்கள் பங்கெடுக்க எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
திருப்பாடல் 22. நாம் அனைவரும் கடவுளை போற்றிப் புகழ வேண்டும் என்று அழைக்கின்றது.
நம் கடவுள் நமக்காக நிறைய நன்மைகள் செய்துள்ளார். அந்நன்மைகளுக்கு நன்றி செலுத்தும் முகமாக இத்திருப்பாடலில் பங்கேற்போம்.
உங்கள் பதிலுரையாக, ஆண்டவரே, நான் செலுத்தும் புகழ் உம்மிடமிருந்து எழுவதாக.
ஆண்டவரே, நான் செலுத்தும் புகழ் உம்மிடமிருந்து எழுவதாக.
உமக்கு அஞ்சுவோர் முன்னிலையில் என் பொருத்தனைகளை செலுத்துவேன். எளியோர் உணவு உண்டு நிறைவு பெறுவர். ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக.
ஆண்டவரே, நான் செலுத்தும் புகழ் உம்மிடமிருந்து எழுவதாக.
பூவுலகின் கடையெல்லை வரை உள்ளோர் அவரை இதை உணர்ந்து ஆண்டவர் பக்கம் திரும்புவர். பிறரினர் குடும்பத்தார் அவரை அவர் முன்னிலையில் விழுந்து பணிவர். மண்ணில் செல்வர் யாவரும் அவரை பணிவர். புழுதிக்குள் இறங்குவோர் யாவரும் தம் உயிரை காத்து கொள்ளாதோர் அவரை வணங்குவர்.
ஆண்டவரே, நான் செலுத்தும் புகழ் உம்மிடமிருந்து எழுவதாக.
வருங்கால தலைமுறையினர் அவரை தொழுவர். இனிவரும் தலைமுறையினருக்கும் ஆண்டவரை பற்றி அறிவிக்கப்படும். அவர்கள் வந்து அவரது நீதியை அறிவிப்பர். இனி பிறக்க போகும் மக்களுக்கு இதை அவரே செய்தார் என்பர்.
ஆண்டவரே, நான் செலுத்தும் புகழ் உம்மிடமிருந்து எழுவதாக.
ஆண்டவரே, நான் செலுத்தும் புகழ் உம்மிடமிருந்து எழுவதாக.
யோவான் நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 15, வசனங்கள் 1 தொடக்கம் 8 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உண்மையான திராட்சை கொடி நானே, என் தந்தையே நட்டு வளர்ப்பவர். என்னிடமுள்ள கனி கொடாத கிளைகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுகிறார். கனி தரும் அனைத்து கிளைகளையும் மிகுந்த கனி தருமாறு கழித்து விடுவார். நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாயிருக்கிறீர்கள். நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்திருந்தாலன்றி தானாக கனிதர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலன்றி கனிதர இயலாது. நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்த உங்களால் எதுவும் செய்ய இயலாது. என்னோடு இணைந்திராதவர் கிளையைப் போல தரித்து எறியப்பட்டு உலர்ந்து போவார். அக்கிளைகள் கூட்டிச் சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகளை உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பாஸ்கா காலத்தின் 5வது ஞாயிறு தினத்திலே நாம் இறைவனோடு இணைந்து நற்கனி கொடுப்போராய் மாறுவோம் என சிந்திக்கின்றோம். இறையரசை உருவாக்க வந்த இயேசு அக்காலத்தில் வாழ்ந்த பாமர யூத மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் அவர்கள் வாழ்வோடு ஒட்டிய நிகழ்வுகள் மூலம் நற்செய்தியை பறைசாற்றினார். திராட்சை வளர்ப்பு, அதன் பராமரிப்பு முறைகள், அதன் பயன்கள் பற்றி யூதர்கள் நன்கு அறிந்திருந்தனர். எனவேதான் திராட்சை கொடியை முன்னுதாரணம் காட்டி இயேசு இன்றைய நற்செய்தியில் பேசுகின்றார். இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு அனைத்தையும் விட்டுவிட்டு அவரையே பின்பற்றி சென்ற சீடர்களுக்கு கூட சில வேளைகளில் குழப்பங்கள் ஏற்படுகின்றன.
அவர் போதனைகளை புரிந்து கொள்ளாத பல மக்கள் இயேசுவை விட்டு விலகிச் சென்றனர். சீடர்களிடையே இந்த மனநிலை காணப்பட்டது. எனவேதான் இயேசு தன் சீடர்களோடு இன்று பேசுகின்றார். கொடியும் கிளையும் இணைந்திருந்தாலேதான் நற்கனி விளைய முடியும். அவ்வாறே சீடர்கள் தன்னோடு இணைந்திருந்தால் இறையரசை பறைசாற்ற முடியும் என்பதை இயேசு இன்று சீடர்களுக்கு மிக அழகாக தெளிவுபடுத்துகின்றார். இயேசுவோடு இணைந்திருந்து அவர் வார்த்தைகளை வாழ்வாக்குவதே உண்மையான சீடத்துவம் என்பதை இயேசு இன்று தம் சீடர்களுக்கு உணர்த்துகின்றார்.
ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்னும் வார்த்தை மூலம் இயேசு இன்று என்னை தன்னோடு இணைந்திருக்க அழைக்கின்றார். திருமுழுக்கின் வழியாக இறைவனின் பிள்ளையாக அவரோடு இணைந்து வாழ அழைக்கப்பட்ட நான் இன்று அவர் வார்த்தைகளை கேட்டு அவ்வார்த்தையில் நிலைத்து மிகுந்த பலன் தரும் சீடனாய் மாற மீண்டும் அழைக்கப்படுகின்றேன். இறைவார்த்தை எனக்கு வாழ்வளிக்கிறது. அது வல்லமையானது. அவ்வார்த்தையின் நான் நிலைக்கும் போது இயேசுவோடு இணைக்கப்படுகின்றேன். இயேசுவோடு இணைந்திருப்பதென்பது மிக உன்னதமானது. கொடியோடு இணைந்த கிளையே கனி தருகிறது. நற்கனியே மனிதருக்கு பயன் தருகிறது. எனவே மனிதருக்கு பயன் தரும் நற்கனியாய் நான் மாற இன்று அழைக்கப்படுகின்றேன். இணைந்திருப்பதென்பது இணைக்கப்படுவதை விட வேறுபட்டது. இணைந்திருப்பது என்பது ஒன்றை ஒன்றும் முழுமையாக பற்றி கொள்வதாகும். எனவே நான் இயேசுவை முழுமையாக பற்றி கொள்ளும் போது நற்பலன் தரும் கனியாக மண்ணில் மாறுகின்றேன்.
இயேசுவோடு இணைந்த எம் வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வாக மாறுகின்றது. இறை வார்த்தையை வாசிப்போர் அநேகமானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் வாசிக்கும் இறை வார்த்தையை வாழ்வாக்க முயற்சிப்போர் எத்தனை பேர் உள்ளனர் என்பதே கேள்வி. இறை வார்த்தையை தினமும் வாசித்து அதனை தியானித்து அவற்றை வாழ்வாக்கும் போது நாம் கிறிஸ்துவோடு இணைந்து நற்கனி கொடுப்போராய் மாறுகின்றோம். வார்த்தையின் வல்லமையால் எம்மை படைத்த இறைவன் அவ்வார்த்தையாலேயே எம்மை தூய்மைப்படுத்தியுள்ளார். அவரது தூய மக்களினமாக வாழ அழைக்கப்பட்ட நாம் பல வேளைகளில் அவரோடு இணைந்து பயணிக்க தவறிவிடுகின்றோம். உலகியல் சஞ்சலங்கள் எம்மை இறை இணைவிலிருந்து பிரிக்கின்றது. அதனால் நாம் வெட்டி எறியப்பட்டு நெருப்பில் இடப்படும் கிளைகளாக மாறுகின்றோம். ஆனால் இயேசு என்னும் திராட்சை கொடி தனது எந்த கிளையையும் வெட்டி எறியப்படுவதை விரும்புவதில்லை. அதனால் தான் இன்றைய வாசகத்திலே இயேசு தன்னோடு இணைந்து பிறரன்பு, ஒற்றுமை, சமாதானம், மன்னிப்பு, விட்டுக் கொடுப்பு போன்ற நற்கனி கொடுக்கும் கிளைகளாக மாற நம்மை அழைக்கின்றார். கிறிஸ்துவோடு இணைந்து நற்கனி கொடுப்பதே உண்மையான சீடத்துவம் என்பதனை உணர்ந்தவர்களாக இயேசுவோடு இணைந்து பயணிப்போம்.
அன்பின் இறைவா, இந்த நாளை தந்து எங்களை நாள் முழுவதுமாக உமது சிறகுகளின் நிழலில் எம்மை அரணிட்டு காத்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். பரிசுத்தமான பிதாவே, உமது நற்செய்தியின்படியாக உண்மையான திராட்சை கொடி நானே என்ற வார்த்தைக்கு இணங்க நீர் எம்மை நிறைவாக ஆசிர்வதியும். எங்களுடைய வாழ்க்கையிலே அன்றாட நாள்களில் எங்களுக்கு ஏற்பட்ட எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் துயரத்திலிருந்தும் கண்ணீர் கவலைகளிலிருந்தும் எம்மை நீர் அரவணைத்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. இன்னுமாக எங்கள் குடும்பங்களிலே ஏற்பட்ட எல்லா விதமான சவால்களிலிருந்தும் எம்மை விடுவித்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தந்தையே, நாட்டிலே ஏற்பட்டு வருகின்ற எல்லா விதமான சீர்கேடுகளிலிருந்தும் பொருளாதார நிலைகளிலிருந்தும் எம்மை நீர் முழுமையாக பாதுகாத்துக் கொள்ளும். நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை அன்பு செய்யவும் உமது வார்த்தையின்படி நாங்கள் நடக்கவும் நீர்தாமே எங்களுக்கு முழுமையான ஆசீரை பொழிந்தருளும். இன்னுமாக எங்களுடைய குடும்பங்களிலே இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசிர்வதித்து உமது அன்பின் கரம் பிடித்து எம்மை வழிநடத்தி அருளும்படியாக உம்மை இறந்து மன்றாடுகின்றோம். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சரணி மரணத்தின்றும் சாவான பாவத்திலுமிருந்தும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சரணி மரணத்தின்றும் சாவான பாவத்திலுமிருந்தும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சரணி மரணத்தின்றும் சாவான பாவத்திலுமிருந்தும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்து கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்தி பாதுகாப்பாராக. ஆமென்.